ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாத பலன் என்ன தரப்போகிறது? ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. நான் எளிய மக்களுக்கும் சேர்த்து சொல்பவன், நான் எளிய மக்களுக்கான ஜோதிடர். அதனால தான் சொல்றேன், என் ஃபோன் அடிச்சிங்கன்னா நான் தான் எடுப்பேன். நீங்கள் வேணா ஃபோன் பண்ணி பாருங்க. பெரும்பாலான நேரம் என் ஃபோன் நான் தான். காரணம் என்னவென்றால் பத்துக்குடைய புதன் உச்சம் பெறுகிறார், ஏழு பத்துக்குடையவர். அதோடு சேர்ந்த சூரியன் வேறு. அப்ப புதாதித்ய யோகம் பெறுகிறீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கின்ற குரு பகவான் அவர்களுக்கும் நல்ல கடைகளை கட்டித் தருகிறார். எட்டாம் இடம் என்பது குரு பகவான் என்பது சந்திரனுடைய வீட்டில் வரும்போது கடல், கடல்சார் வணிகம் என்பது அதிகமாகும். சில ஜோதிட குறிப்புகள்லாம் எல்லாரும் சொல்றாங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாத பலன் என்ன தரப்போகிறது? ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்த நாமம் கோடி புண்ணியம். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கோவிந்த நாமம் கேட்கின்ற இந்த தனு இந்த புரட்டாசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது. சொன்னா நம்ப மாட்டீங்க. பத்துக்குடைய புதன் ஆட்சி பெறுகிறார், உச்சம் பெறுகிறார். ஆட்சியெல்லாம் கூட ஒரு விஷயம். தொழில் கிடைக்க போகுது, தொழில் பிச்சுக்கிட்டு பறக்க போகுது. எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் லைனே சொல்றேன், தொழில் பிச்சுக்கிட்டு போக போகுது. இன்னைக்கு மாதிரி இந்த மாசம் மாதிரி நீங்க சம்பாதிக்கிற மாதம் ஒன்று கிடையாது. அவ்வளவு தூரம் நீங்க சம்பாதிக்க போறீங்க. பிஸ்னஸ் வேற லெவல்ல டாப் கியர்ல போக போகுது. நான் சொல்லுவாங்க, டாப் கியர்ல போகுது பிஸ்னஸ், அது உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னவென்றால் பத்துக்குடைய புதன் உச்சம் பெறுகிறார், ஏழு பத்துக்குடையவர். அதோடு சேர்ந்த சூரியன் வேறு. அப்ப புதாதித்ய யோகம் பெறுகிறீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள், கவர்மெண்ட்ல டெண்டர் வாங்கி ஒர்க் பண்றவங்க, அரசு சப்சிடி வாங்கி மானியம் வாங்கி ஒர்க் பண்றவங்களுக்கு, சார் ரொம்ப நாளா ட்ரை பண்றேன், எங்கள் தொழிலுக்கு எம்எஸ்எம்இ லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், எம்எஸ்எம்இ லோனு கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க, லோன் அமௌண்ட் சாங்ஷன் ஆச்சுன்னா நான் அதாவது தொழில் பண்ணி பொழைச்சிப்பேன் சார். இது போல எத்தனை தொழில் முகவர்கள் இன்றைய தினத்திலே. ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் வேற பிளட் குரூப், பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் வேற ஸ்கின்னு, வேற கான்ஃபிடென்ட் லெவல், எல்லாமே வேற. இவர்கள் நார்மல் மனிதர்களை போன்றவர்கள் அல்ல. சார் ராம்ஜி சார், எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஃபோன் இது பண்ணால் பதிவுகள் சொன்னால் பிஸ்னஸ் மேனுக்கே சொல்றீங்க, ஒர்க்கிங் பர்சனை பார்த்தாலும் உங்களுக்கு தோணலையா? ஒர்க்கிங் பர்சனாக நீங்கள் இருப்பது அந்த பணியை கற்றுக்கொள்ள நண்பர்களே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பணியில் நீங்கள் அலங்கரிப்பது, ஒரு துறையை நீங்கள் சேர் தேர்ந்தெடுப்பது என்பது உங்கள் விருப்பம். அந்த துறைக்கு ஏதேனும் செய்தீர்களா என்பதுதான் உங்கள் லட்சியம். இதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஜோதிடத்துறை கூட தான் சொல்றேன், இந்த துறையில் நான் இருப்பது என் விருப்பம், இந்த துறைக்கு ஏதேனும் செய்தால் அது பேர் லட்சியம். இந்த லட்சிய பணி அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸ் மேன் நினைச்சா முடியும். ஒரு ஆர்த்தரப்ரனர் நினைச்சா என்ன வேணா செய்வார். கொய்யாப்பழம் மு முப்பது ரூபா போயிட்டு இருந்ததை நான் தான் சார் பத்து ரூபாய்க்கு போக வச்சேன், இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணேன் போன்ற புதுமைகளை செய்பவர்கள். எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்றேன்னா, விவசாய புரட்சி செய்கின்ற தோழர்கள் எல்லாம் நான் எளிய மக்களுக்கும் சேர்த்து சொல்பவன், நான் எளிய மக்களுக்கான ஜோதிடர். அதனால தான் சொல்றேன், என் ஃபோன் அடிச்சிங்கன்னா நான் தான் எடுப்பேன். நீங்கள் வேணா ஃபோன் பண்ணி பாருங்க.
பெரும்பாலான நேரம் என் ஃபோன் நான் தாங்க எடுப்பேன், எனக்கு எந்த பந்தாவும் கிடையாது. நான் எளிய மக்களோடு இயல்பாக பிரயாணிப்பவன். பத்தாம் இடத்திலே இருக்கின்ற புத பகவான் உச்சம் பெறும் பொழுது ஹைபிரிட் காய்கள், பண்ருட்டி பக்கம்லாம் போனீங்கன்னா பழாச்சொலை, முன்ன ஒரு காலத்துல ஊருக்கு ஒரு பேர் இருந்தது, இந்தந்த ஊருக்கு பத்தமடை பாய் இப்படிலாம் இருந்தது. ஆனால் இன்றைய தினத்துல என்ன ஆயிடுச்சு, எங்க திரும்பினாலும் ஒரே கார்பரேட் சென்னை மாதிரியே தான் இருக்கு. நான் சமீப காலத்துல எங்க ஊர் குளித்தலைக்கு போய் பார்த்தேன், தண்ணீர் பள்ளி குளித்தலை கூட எங்க ஊர் குளித்தலையும் அதே மாதிரி தான் இருக்கு, சென்னை மாதிரியே தான் இருக்கு. சென்னைக்கு இதுக்கு ஒரு வித்தியாசமும் தெரியல. அப்ப விவசாயிகளுக்கெல்லாம் யாரெல்லாம் உரக்கடைகள் வைத்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் இந்த மூட்டை செய்கிறீர்களோ, உரப்பை செய்யற பிஸ்னஸ் சார், எங்களுக்கு உரப்பை செய்யற பிஸ்னஸ், சாக்கு மூட்டை கோணி மூட்டை செய்யற பிஸ்னஸ் சார், நான் தார் வாழை வாழைப்பழம் பண்ற பிஸ்னஸ், வாழைப்பழம் லோடு ஏத்துறது, இதற்கு அத்தனை பேருக்கும் சிறப்பான அம்சங்களை தருகிறது. சாயில் சாயில் டெஸ்டிங், சாயில் வளம் சேர்ந்த துறைகளை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். சாயில் வளம்னா என்ன? மண் மண் சுத்திகரிப்பு போன்ற விஷயங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மண் எடுத்துட்டு வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த மண்ணில் என்னென்னலாம் விதையும். ஒரு வேதனைக்குரிய விஷயம் எல்லாம் நமக்கு விதை நெல்லே இல்லாமல் சென்றது ஒரு வேதைக்கு வேதனைக்குரிய விஷயம் என்றால், அதை விட அதிகம் வேதை வேதனைக்குரிய விஷயம் எந்த மண்ணில் என்ன பயிரிட வேண்டும் என்று மற்றவர் முடிவு செய்கிறார், நாம் செய்கிறோம். இந்த பூமியை புதிய பூமியாக மாற்ற வேண்டும், பசுமை பூமியாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பொற்காலம். சார், திராட்சை பழம் ஏற்றுமதி பண்றேன் திண்டுக்கல்ல, நான் வந்து இது மாதிரி உலகத்திலேயே எக்ஸ்போர்ட் வாழைப்பழம், எக்ஸ்போர்ட் வா இது திராட்சையெல்லாம் வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சிட்டு ஒண்ணுமே இல்லாததை நம்ம சாப்பிட்ற ஒரே ஒரு நாடு நம்ம இந்திய நாடு தான். நம்ம ஊர்ல மட்டும்தான் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிலாம் ஃபாரினுக்கு, லோக்கல் பிராண்டு நம்ம இருக்கிறவங்களுக்கு. மற்ற நாடுகளில் அவங்க எக்ஸ்போர்ட் சாப்பிட்டுட்டு மற்றதை மற்றவனுக்கு அனுப்புவான். இங்கே மட்டும்தான் இந்த கூத்தெல்லாம் நடக்கும். ஸோ இது போன்ற எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இருக்கிறவர்களுக்கெல்லாம் அதே மாதிரி எட்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். சீ ஃபுட்டு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு, சீ ஃபுட்டு, பீச் ஓரமாக கடை வச்சிருக்கேன் சார், பீச் ஓரமாக பொம்மை கடை வச்சிருக்கேன் சார், எளிய மக்கள், நீங்கள் அவர்களை சென்று பாருங்கள். சாயந்தரம் அந்த பீச்சில் இருக்கிறவங்களோட மனதை பாருங்கள், அவர்கள் மனதில் இருக்கும் ஏக்கத்தை பாருங்கள், அவர் அவர்களை போய் பாருங்க. இன்றைய தினம் இந்த பொம்மை வித்தா எனக்கு காசு. எளிய மக்கள், அவர்களை பார்க்கும்போது நம்மை கடவுள் எந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக வச்சிருக்காருன்னு தெரியும். இந்த ரிப்போர்ட்ல ஒரு மார்ஜின் போடலன்ட்டு நம்ம சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கோம். அங்கே போய் பாருங்க, பகலெல்லாம் நின்று அந்த பொம்மையை வித்தா உண்டு. இது எதற்காக சொல்லுகிறேன் என்றால், எட்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் அவர்களுக்கும் நல்ல கடைகளை கட்டித் தருகிறார். எட்டாம் இடம் என்பது குரு பகவான் என்பது சந்திரனுடைய வீட்டில் வரும்போது கடல், கடல்சார் வணிகம் என்பது அதிகமாகும். சில ஜோதிட குறிப்புகள்லாம் எல்லாரும் சொல்றாங்க, கப்பல் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள், போட்டில் போட் ப பணியாளர்களுக்கெல்லாம் மிக நல்லது. எனக்கு கப்பல் வாங்கலாம் காசு இல்லை சார், நான் வச்சிருக்கிறது ஒரு விசைப்படகு. இந்த விசைப்படகுல உள்ள போனா நான் வந்து மீன் பிடிச்சிட்டு வர்றதுதான் என் வேலை. மிக அற்புதமாக பிடிப்பீர்கள் தோழர்களே, உங்களுக்கான பதிவு இது. நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன், நான் எளிய மக்களோடு பிரயாணிப்பவன்.
எட்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தருகிறார் என்றால் கடல் கடல் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தருகிறார். சில பேர் இந்த கடல் வாட்டரெல்லாம் சுத்திகரிப்பு பண்றது, கடல் நுரைகள்ல செய்யற விஷயங்கள், இது மாதிரிலாம் நிறைய பண்றீங்க. அவர்களுக்கெல்லாம் கடல் சங்குகள், கடல் சங்கு, சிப்பி போன்றவற்றை செய்கின்ற பொம்மைகள் செய்பவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கரலே. ஆறுக்குடைய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்பாவுக்கு மட்டும் ஹத்தி, அப்பாவுக்கு பிரச்சனை, அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. தந்தையார் உடல்நலனில் மிகுந்த ஜாக்கிரதை தேவை. தந்தையாரின் உடல்நிலையை நீங்கள் பெரும்பாடுபட்டாது பார்த்துக்கணும், இதுதான் முக்கியம். அவருக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் அல்லது வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவை வரும். முக்கியமாக ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி. அதனாலதான் உங்களை சொன்னேன், இந்த மாசம் ஃபுல்லா உக்காந்துட்டே சம்பாதிக்கலாம் நீங்க. அஞ்சுக்குடைய செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கிறார். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றுதலும் ஏ மாறுதலும் ஏற்றமும் கிடைக்கிறது. என்னைக்கோ வாங்கின லேண்டு சார், நம்ம காட்பாடிக்குள்ள உள்ள போனீங்கன்னா போட்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மாதிரி கிண்டல் பண்ணல நண்பர்களே. நாம் நான் நினைக்கிறோம் தூசி மாமண்டூர்லாம் சொல்லி ஒரு காலத்தில் நான் சிரிச்சிருக்கேன். எங்கிட்ட வந்து சொன்னாங்க, திருவண்ணாமலை பக்கத்தில் தூசி மாமண்டூர்லாம் இருக்கு, அங்கே இடம் வாங்கி போடுறீங்களான்னு கேட்டேன். அப்போல்லாம் நான் சிரித்தேன், தூசி அம்பளை தூசி தூசியிலலாம் வந்து நான் குடியிருக்க முடியாதுன்னு சொன்னேன். இன்னைக்கு அது பெரிய சிட்டி. இன்று நாம் எதையெல்லாம் பார்க்கிறோமோ இங்கிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சிட்டி ஆக்கி விட்டாங்க. எல்லாத்துடைய இந்த பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும்போது நிலம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் என்பது கிடைக்கிறது. நீங்க எங்க லேண்ட் வச்சிருக்கீங்கிறது முக்கியம் இல்லை, அந்த லேண்டு சேல் ஆகணும், அதான் முக்கியம். அது செல்லபிள் மெட்டீரியலா இருக்கணும், வேல்யூ இருக்கணும். சென்னையிலேயே லேண்டு வச்சிருக்கீங்க, அது ஒண்ணு கூட ஏற மாட்டேங்குது, வாங்கின நாள்ல இருந்து அப்படியே தான் இருக்குன்னா அது வாங்கி வேஸ்ட்டு. நான் வேற இடத்துல வச்சிருக்கேன், ஆனா அது நான் வாங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரமாதமா போகுது என்றால் அதுதான் லாபம். நண்பர்களே, ஐந்து கோடி யோகாதிபதி பதினொன்று கோடி சீட்டு போடுறவங்கெல்லாம் தயவுசெய்து போடுங்க. யாராவது தனுசு ராசிக்காரர்கள், சார் இதெல்லாம் கூடவா சார் வருது, இஎம்ஐ பேசிஸில் வீடு கட்டித்தரேன், இந்த மாதிரி வந்து வீடு வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மாதாந்திர இஎம்ஐல நீங்கள் வீட்டுக்கு பே பண்ணலாம், தயவுசெய்து அதெல்லாம் பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதம் வீடு வாங்கும் மாதம், இந்த மாதம் வீடு வாங்கும் மாதம், நிலம் வாங்கும் மாதம். எப்படி ஆப்ஷன் வந்தாலும் பரவாயில்ல, அது எப்படி வந்தாலும் சரி, லேண்டு நம்ம கைக்கு வரணும், அவ்வளவுதான். அதற்காக நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி அடையும். தனுசு ராசிக்காரர்கள் நிலக்கிழார்களாக மாறப்போகிறீர்கள். ஜாலியாக இருக்க போறீங்க. அப்புறம் என்ன, ஹாப்பியா இருங்க. அப்பாவோட உடல்நிலை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வைபவங்களில் கலந்து கொள்ளுங்கள். நேரா வாங்க, ஜாதகம் பாருங்க. ஒரு நாள் இந்த விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஹோமத்துல கலந்துக்கோங்க. பிரசாதங்களை பெற்று செல்லுங்கள். ஒரே நாள்ல வேலை முடிஞ்சு உங்க லைஃப் மாறிடும். அவ்வளவுதான் நான் சொல்றேன், நடக்கும். உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.